أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. நேற்றைய தினம் யூதர்களுக்கு, அன்றைய முஸ்லிம்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு என்னென்ன உபகாரம் செய்தார்கள் என்பதை பற்றி பார்த்தோம். இப்பொழுது இவர்களுடைய இந்த நிஅமத்துகள் எப்பொழுது இவர்களிடத்திலிருந்து பறிக்கப்பட்டது என்ற மிக முக்கியமான வரலாறு ஒன்று அல்லாஹு தஆலா ஒரு பக்கத்திற்கு இந்த வரலாறை சொல்லுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபிரௌனை வெற்றி கொன்று விட்டார்கள். 7 லட்சம் மக்கள், 6லிருந்து 7 லட்சம் மக்கள், 7 லட்சம் பனி இஸ்ரவேலர்களை கரையை கடக்கச் செய்து அவர்கள் அடுத்த கடலினுடைய அடுத்த பக்கம் வந்து விட்டார்கள். வந்த பின்னர் அதற்கு பின்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் வேதத்தை வாங்குவதற்காக வேண்டி 40 நாட்கள் நோன்பிருந்து போனார்கள். திரும்ப வந்த பின்னால் நிறைய மக்கள், சாமிரின்னு ஒருத்தர் இருந்தான். சாமிரிங்கிறவன் காளை கன்றை, ஒரு தங்கத்தால் ஆன ஒரு காளை கன்றை செய்து அதை வணங்க செய்தான். மக்கள் எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் போன உடனே அதை வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க, அந்த காளை கன்றை. இப்படி ஒரு நிகழ்வுகள் நடந்துச்சு. திரும்ப வந்ததுக்கு அப்புறம் திரும்ப அல்லாஹு தாலா தௌபாவை கொடுத்து அல்லாஹு தாலா திரும்ப மன்னிச்சான். மன்னிச்சதுக்கு அப்புறம் இப்ப எந்த பூமிக்கு போறது? இப்போ அந்த இதுல அந்த எகிப்துல மிஸ்ர் தேசத்துல இருந்து வெளியேறி வந்துட்டாங்க. இப்ப இவங்களுடைய பூர்வ ஜென்ம பூமின்னு ஒண்ணு இருக்கும்ல, அல்லாஹு தாலா அந்த பூமியில போய் நுழைய சொல்றான். நபியே, நீங்க உங்களது கூட்டத்தை கூட்டிட்டு போய் நீங்க அந்த பூமிக்கு போங்க. அந்த பூமி எந்த பூமி? பலஸ்தீன். அந்த பூமி தான் யூதர்கள், அன்றைய காலத்து முஸ்லிம்கள், அவர்களுடைய புனித பூமி, அவர்களுடைய பூர்வீக பூமி எதுன்னு கேட்டா பலஸ்தீனம் தான். அந்த பலஸ்தீனத்துக்கு போங்க நபியே அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா கௌமி துகுலுல் அர்தல் முகத்தஸத்தல்லதி கதபல்லாஹு லக்கும். அல்லாஹு தாலா, அதாவது நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா, அல்லாஹு தாலா உங்களுக்கு கிரயம் முடித்த அந்த தூய்மையான அந்த பூமிக்குள்ள போங்க அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்தை பார்த்து சொன்னாங்க. சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், வலா தர்தத்து அலா அதுபாரிக்கும் ஃபதன்கலிபு ஹாசிரீன். நீங்கள் இந்த காரியத்தில் புறமுதுகு காட்டி ஓடி விடாதீர்கள். ஃபதன்கலிபு ஹாசிரீன், நீங்கள் கை சேதத்திற்குரியவர்களாக புரட்டப்பட்டு விடுவீர்கள் என்று எச்சரிக்கை செஞ்சாங்க. அது ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அந்த ஊர்ல ஆது சமூகத்தார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆது சமூகம்னா யாருன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மிகவும் வலிமை வாய்ந்தவர்கள், தங்களது விரல்களால் கொடைஞ்சே மலைகள்ல வீடு கட்டக்கூடியவர்கள். இன்னமும் அது போன்ற புராதன சின்னங்கள் எல்லாம் இருக்குது. எகிப்து, ஜோர்டான் போன்ற இடங்கள்ல அவர்கள் தங்களது விரல்களால் மலையை கொடைஞ்சி கட்டின கட்டிடங்கள் இன்னமும் இருக்குது, வரலாற்று ரீதியா இன்னமும் இருக்குது. அந்த அளவிற்கு ஒவ்வொருத்தங்களும் 50 அடி உயரம், ஒவ்வொருத்தங்களுடைய உயரமும் அல்லாஹ் தஆலா அவர்களை அவ்வளவு பலசாலியா வச்சிருந்தான். விரல்களை கொண்டு கொடைஞ்சி வீடு கட்டுறாங்கன்னா அவங்க எவ்வளவு பலசாலியா இருப்பாங்க. 50 அடி 60 அடி உயரம். சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், நம்ம அந்த பூமிக்குள்ள போக போறோம், நீங்க புறமுதுகு காட்டி ஓடக்கூடாதுன்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. ஆனா அந்த யூதர்கள் சொன்னாங்க, காலு யா மூசா, யா மூசா இன்ன ஃபீஹா கௌமன் ஜப்பாரின், இந்த கூட்டம் ரொம்ப பலசாலியான கூட்டமா இருக்குது. வ இன்னா லன் நதுகுலஹா, நாங்க அந்த ஊருக்குள்ள நுழைய மாட்டோம், பயந்தோடி போயிடுவோம். அதாவது பலஸ்தீனை இப்ப எங்களுக்கு உரிமை கொண்டாடுறாங்க, இஸ்ரேல்ல இருந்து நாங்க பலஸ்தீனத்தை ஆக்கிரமிக்கிறோங்கிறாங்க. வரலாற்றுல அல்லாஹ் பதிவு செய்யறான், ஒன்னா நம்பர் பயந்தோடி போயிடுவோம். அல்லாஹ் சொல்றான், மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நீங்க என்னைய நம்பி வாங்க, நாங்க உங்களுக்கு என்ன செய்யறோம், அந்த எவ்வளவு பலசாலியானாலும் இருக்கட்டும், வெற்றியை தர்றது என் பொறுப்பு, பயப்படாம வர்றது மட்டும்தான் உங்க பொறுப்பு. நீங்க அந்த ஈமானோட இருக்கிறீங்களா, ஈமான் இல்லாம இருக்கிறீங்களா? இந்த படைக்கு பேரு அமாலிகா படை. எதிர்த்தரப்புல இருக்கிறாங்கல்ல ஆது சமூகத்தார், அவங்க எல்லாம் முஷ்ரிக்கீங்களா இருந்தாங்க. அவங்களுடைய நபி போனதுக்கு அப்புறம் திரும்ப ஷிர்கு வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பலஸ்தீனத்துல திரும்ப முற்றிலும் அந்த பைத்துல் முகத்தஸை சுத்தி ஷிர்கு வழிபாடுகள் வந்துருச்சு. அதை எதிர்த்து போரிட்டு அந்த பூமியை கைப்பற்றி நம்ம போய் நுழைஞ்சுக்கிறோம், அல்லாஹ் தஆலா நமக்கு கட்டளையிட்டு இருக்கான்னு சொல்லும் பொழுது சொன்னாங்க, ரொம்ப பலசாலிகளா இருக்காங்க மூசா, நாங்க வரமாட்டோம். எது வரைக்கும் வரமாட்டோம்? ஹத்தா யஹ்ருஜு மின்ஹா, அந்த பலஸ்தீனத்திலிருந்து அவங்களா தானாவே வெளியே போகிற வரைக்கும் நாங்க உள்ள வரமாட்டோம். பயம் எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு, ரொம்ப பலசாலிகளா இருக்கிறாங்க சொல்லிட்டு ஃபையஹ்ருஜு மின்ஹா ஃபஇன்னா தாஹிலூன் சொன்னாங்க. அடுத்த வசனம், நீங்க அப்படி வெளியேறாமல் இருந்தால் ஃபஇன்னா தாஹிலூன், அவங்க வெளியேறினா நாங்க உள்ள போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும், கால ரஜுலானி, இந்த ரெண்டு பேர் யாருன்னா அந்த ஒட்டுமொத்த கூட்டத்துல ரெண்டு பேர் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றவங்களா இருந்தாங்க. எந்த கூட்டத்துல? மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்துல. அவங்க ரெண்டு பேர்த்தையும் பின்னாடி அல்லாஹ் தஆலா நபியாக ஆக்கிட்டான். அந்த ரெண்டு பேர் யாருன்னா யூஷா பின் நூன் அலைஹி ஸலாத்து வஸலாம், இன்னொன்னு ஹாஃபிவி யூனானி, யூமானி, யூனன்னானி அப்படின்னு மூணு ரிவாயத் இருக்குது. இதான் ரெண்டாவது உள்ளவங்களுடைய பேர். இந்த ரெண்டு பேர்த்தையும் எல்லாம் நபியாக ஆக்கிட்டான். 12 பேர் போனாங்க.
அதாவது 12 குடும்பம், யூத குடும்பம் 12 குடும்பம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறந்தவங்க. இந்த 12 குடும்பத்திலிருந்து ஒவ்வொரு நபரை செலக்ட் பண்ணி மூசா அலைஹிஸ்ஸலாம் நீங்க போய் ஒற்றர்களா அந்த பலஸ்தீனத்துல என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வாங்கன்னாங்க. சொல்லியிருந்தாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், நீங்க பார்த்துட்டு வந்து ஏன்ட்ட தான் தகவல் சொல்லணும், மக்கள்கிட்ட போய் சொல்லிடக்கூடாது, மக்கள் பயந்துருவாங்கன்னா. இந்த 12 பேரும் போய் பார்த்துட்டு வந்துட்டு ஒவ்வொருத்தங்களும் பார்த்தா 50 அடி 60 அடி இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் வீடு விரல்களாலேயே குடஞ்சி வீடு கட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. அந்த 12 பேர்ல 10 பேர் போய் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாத்துல சொல்லாம அந்த 7 லட்சம் யூதர்கள்ட்ட, அந்த மக்கள்கிட்ட, அந்த அன்றைய காலத்து முஸ்லீம்கள்ட்ட சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நம்மளை போய் போர் செய்ய சொல்றாரு மூசா, எவ்வளவு மோசமானவங்களா இருக்கிறாங்க, ஒரு ஆள் நம்ம 10 பேர்த்த அடிப்பாங்க, ஒரு ஆள் 50 பேர்த்த அடிப்பாங்க, இவங்களை எதிர்த்து நம்ம போரிட்டு என்னைக்கு வெற்றி கொள்ள போறோம், தேவையில்லாத வேலை, ஃப்ரோன்ட்ட வெற்றி பெற்றாச்சு அழகா, அல்லாஹ் தாலா காப்பாத்திட்டான், இவங்கள்ட்ட காப்பாற்றுவான்னு என்ன நிச்சயம் இருக்கு, அதனால நம்ம போகக்கூடாது, நம்ம இங்கேயே தங்கிடணும். இந்த பாலைவனத்துக்கு பேர் சீஷ் பாலைவனம், சீஹ் பாலைவனம்னு சொல்லுவாங்க. அந்த பாலைவனத்திலே நம்ம தங்கிடுவோம், அவங்களா என்னைக்கு ஊரை விட்டு வெளியில போறாங்களோ அப்ப நம்ம போய்க்கிறோம் அப்படின்னு இந்த யூதர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு விசுவாசம் தான் இருந்தாங்க. அந்த 2 பேர் தான் யூஷா பின் நூன், காஃபிரி யூபானி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 2 பேர், யூபன்னா, இந்த 2 பேர், இவங்க 2 பேர்த்தையும் பின்னாடி எல்லாம் நபியாக ஆக்கிட்டான். இவங்க வந்து சொல்றாங்க, கால ரஜுலானி, அந்த 2 பேர் வந்து சொன்னார்கள், மினல்லதீன யகாஃபூன, அல்லாஹுவை பயந்தவர்களாக, அன்அம அல்லாஹு அலைஹிமா, அல்லாஹு தஆலா அந்த 2 பேரின் மீது நிஅமத்து செய்தான், உதுகுலு அலைஹிமுல் பாபு, இந்த 2 பேரும் சொன்னாங்க, யா மக்களே, யா பனி இஸ்ரவேலர்களே, இந்த பாதையின் வழியாக, இந்த பாபின், இந்த கதவின் வழியாக பலஸ்தீனத்துக்குள் நுழையுங்கள். ஃபஇதா தகல்துமூஹு, நீங்கள் அவ்வாறு நுழைந்தால் ஃபஇன்னக்கும் காலிபூன், அவர்களை ஈஸியா வெற்றி பெற்றலாம். நாங்க சொல்றோமா, நாங்க ஒற்றர்களா போய் பார்த்துட்டு வந்துட்டோம், நீங்க எங்க கூட வாங்க, இந்த கதவின் வழியா நுழைஞ்சா அல்லாஹ்வினுடைய உதவி கொண்டு அவங்க 50 அடி இருக்கிறாங்க 60 அடி இருக்கிறாங்கன்னா நினைச்சு பயப்பட வேண்டாம், அல்லாஹ் ஈஸியா உங்களுக்கு வெற்றியை தந்துருவான். வஅலல்லாஹி ஃபதவக்கலு, அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைங்க, அல்லாஹ் மேல நிராசையாகாதீங்க. இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் மூமின்களாக இருந்தா. இதெல்லாம் சொல்லிட்டாங்க. உடனே இவ்வளவு ஆன விஷயம் நடந்துருச்சு, இவ்வளவு ஆன கட்டாயப்படுத்திட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமும் சொல்லி பார்த்துட்டாங்க, இந்த 2 பேரும் சொல்லி பார்த்துட்டாங்க, அல்லாஹ்வும் சொல்லிட்டான். இவனும் கேட்கிற மாதிரி இல்லை. என்ன வார்த்தை சொன்னானுவ, காலு யா மூசா இன்னா லன் நத்ஹுலஹா அபதா, எந்த காலத்திலையும் நாங்க உங்க கூட வரமாட்டோம். ஃபத்ஹப் அன்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதுன். உங்களுக்கும் உங்க அல்லாவுக்கும் வேலை இல்லை, நீங்களும் உங்க அல்லாவும் போய் சண்டை போடுங்க. இது அல்லாவுக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை உண்டாக்கிடுச்சு. அல்லாஹ் என்ன செஞ்சா, மொத்தம் இப்ப நம்ம விஷயத்துக்கு வரோம். மூணு ஹிலாஃபத் வந்து உலகத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், இதை கவனிக்கணும். மூணு ஹிலாஃபத், மூணு ஹிலாஃபத்னா இந்த மூன்று ஹிலாஃபத் அல்லாஹ்வுடைய நேரடி ஆட்சி நடக்கும். இந்த மூணு ஹிலாஃபத் எப்ப முடியுதோ அப்ப கியாமத் நாள் வந்துடும். ஃபர்ஸ்ட் ஹிலாஃபத் அல்லாஹ் யாருக்கு கொடுத்தாங்கன்னா, இந்த பனி இஸ்ரவேலர்களுக்கு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சந்ததியில் வரக்கூடிய இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பிள்ளைகளான இந்த பனி இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்தாங்க. அந்த ஹிலாஃபத்தை வாழையடி வாழையா வந்துகிட்டே இருந்துச்சு. அதுல தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தை முழுக்க ஆட்சி செஞ்சாங்க. இந்த வழி வந்துகிட்டு இருக்கு. இதுல இவர்களுடைய ஹிலாஃபத்தை அல்லாஹ் எங்க திருப்பினா அப்படின்னா, இந்த வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் தான் திருப்பிட்டான். இவங்ககிட்ட இருந்து ஹிலாஃபத்தை வாங்கிட்டான். என்னன்னா அல்லாஹு தாலா தன்னுடைய ஆட்சியை கொடுத்திருந்தா இவங்க அல்லாஹ்வுக்காக வேண்டி போர் செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது அதெல்லாம் வர முடியாது, மூசா நீனும் அல்லாவும் போய் போர் செய்யுங்கன்னு சொன்ன உடனே அல்லாஹு தாலா அந்த ஹிலாஃபத்தை கழட்டிட்டான். அவங்ககிட்ட இருந்து ஹிலாஃபத் எடுக்கப்பட்டுருச்சு. திரும்ப இது பனு இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஹிலாஃபத். ரெண்டாவது ஹிலாஃபத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து 40வது வயசில் ரிசாலத்து பட்டம் கிடைத்து அதற்கு பின்னால் அவங்க வஃபாத்தானதுக்கு அப்புறம் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் இவங்க செஞ்ச ஆட்சி முறை இது ரெண்டாவது ஹிலாஃபத். இந்த ஹிலாஃபத் அதற்கு பின்னால் முஆவியா ரலியல்லாஹுடைய ஆட்சிக்கு பின்னால் ஒரு கொடூரமான அவனுடைய மகன் வந்தான் யசீத். அதற்கு பின்னால் அந்த ஹிலாஃபத் முடிஞ்சிருச்சு. இது அரபிகளுக்கு கொடுக்கப்பட்ட ஹிலாஃபத். மூணாவது ஹிலாஃபத் இன்னும் வரல, இன்னும் தான் வரும். இந்த மூணாவது ஹிலாஃபத் யாருக்கு கொடுக்கப்படும்னா, அரபி அல்லாத பனு இஸ்ரவேலர்கள் அல்லாத அஜமின்னு சொல்லுவாங்க. அஜமினா நபிமார்களே இதுவரைக்கும் வராத நம்மை போன்ற கூட்டத்திலிருந்து அவர்களுக்கு ஹிலாஃபத் கொடுக்கப்படும். அப்ப எங்க இருந்து வருவாங்க? மஹதி அலைஹிஸ்ஸலாம் நம்மை போன்ற சாதாரண மனிதர்களிடத்திலிருந்து குராசான், குராசான் நாட்டிலிருந்து அவர்கள் வெளிப்படுவார்கள். அவர்களது பெயர் முகமது காசிம், எனது தந்தையின் பெயருக்கு ஒப்பானதாக இருக்கும்னு சொல்லி அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய வம்சாவளியில வருவாங்க. அவங்க வந்ததற்கு பின்னால் மூன்றாவது ஹிலாஃபத் ஏற்படும். அப்ப மொத்தம் மூணு ஹிலாஃபத்து, அதுல ரெண்டு ஹிலாஃபத்து முடிஞ்சிருச்சு. இப்ப நம்ம இந்த ஆயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம், இது ஃபர்ஸ்ட் ஹிலாஃபத்து முடிஞ்ச சம்பவம். ரெண்டாவது ஹிலாஃபத்து இஸ்லா செல்லம் வந்து ஏற்படுத்தியது. மூன்றாவது ஹிலாஃபத்து மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்ததற்கு பின்னால் ஒரு ஹிலாஃபத் ஏற்படுத்தப்பட்டு கியாமத்தில் அந்த ஹிலாஃபத்து முடிவு பெறும். அல்லாஹு தாலா கியாமத்தை ஏற்படுத்துவான். இதுதான் இந்த ஹிலாஃபத்துடைய வழிகள். உடனே இந்த வார்த்தையை சொன்ன உடனே நாங்க இங்கேயே உட்கார்ந்துக்கிறோம்ட்டாங்க. இன்னா ஹாஹுனா காயிதுன், நீங்க போங்க, நாங்க இங்கேயே உட்கார்ந்துக்கிறோம். அந்த பாலைவனத்துக்கு பேரு சீஹ் பாலைவனம். அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், 70 வருஷம் அல்லாஹ் சொல்றான், மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கால ரப்பி, யா ரப்பே, இன்னீலா அம்லிக்கு இல்லா நஃப்ஸி வ அஹி, நானும் எனது சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், உனக்கு கேட்கிற மாதிரி தெரியல, எனக்கு சக்தி இல்லை ரப்பே, என்னால முடியல அப்படின்ட்டாங்க. இவ்வளவு காலம் போராடி ஃப்ரோண்ட்ல இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்து இதுக்கப்புறமும் இவங்க சொல் பேச்சு கேட்கலையேங்கிற உடனே அதனால என்னால முடியல, நீ பாத்துக்கோ அப்படின்ட்டாங்க. ஃபஃபுருக்கு பைனனா, என்னை நீ எப்படியாவது இந்த ஊரை விட்டு வெளியேற்றி, இந்த மக்கள் இந்த பனி இஸ்ரவேலர்களோட என்னால தாக்கு பிடிக்க முடியல, நீ வெளியேற்றிரு ரப்பே. பைன கௌமில் ஃபாசிகீன், இந்த பாவியான இந்த கூட்டத்துல இருந்து என்னை வெளியேற்றிருன்னு கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னான், கால ஃபஇன்னஹா முஹர்ரமத்துன் அலைஹிம் அர்பஈன சனா, இந்த சொல் பேச்சு கேட்காத இந்த யூதர்களை 40 வருஷம் இவர்களுக்கு இந்த பூமியை நாம் ஹராமாக்கி விட்டோம் அப்படின்ட்டான். 40 வருஷம் அதே பாலைவனத்துல காலையில கிளம்புவாங்க இந்த பலஸ்தீனத்தை நோக்கி, திரும்ப நைட்டு வந்தா திரும்ப எங்க கிளம்புனாங்களோ அங்கேயே வந்து நிற்கிறது. இவ்வாறு தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் 40 வருடம் அல்லாஹு தாலா அந்த பாலைவனத்திலேயே அவர்களை சுற்ற வைத்தான். யார? இப்ப எங்களுக்கு தான் அந்த பூமி பலஸ்தீனம் சொந்தம், எங்களுக்கு தான் அந்த பூமி வேணும்னு இப்ப கரைச்சல் பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே, உனக்கு எவ்வளவு பெரிய பயந்தாங்கோலி. 40 வருஷம் அல்லாஹு தாலா திருப்பி விட்டுட்டான். சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம 7 லட்சம் மக்களையும் அல்லாஹு தாலா ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டான். மொத்தமா என்ன ஆக்கிட்டான், 7 லட்சம் யூதர்களையும் அல்லாஹு தாலா அழிச்சிட்டான். அதுல குறிப்பிட்ட அவர்களுக்கு அந்த 40 வருஷத்துல பிறந்திருக்கும் தெரியுமா, அந்த பிள்ளைகளை மட்டும் அல்லாஹு தாலா விட்டுட்டான். ஏன்னா அவங்க எந்த பாவமும் செய்யலையே. அந்த யூதர்களுக்கு பிறந்த குழந்தையை தவிர மற்ற 7 லட்சம் மக்களையும் அல்லாஹு தாலா அழித்து விட்டான். யத்திஹூன ஃபில் அருள், அல்லாஹ் சொல்றான், அந்த பூமியிலேயே அவர்களை திரும்ப திரும்ப சுற்றக்கூடியவர்களாக நாம் ஆக்கினோம். ஃபலா தஅஸ அலல் கௌமில் ஃபாசிகீன். யா மூசா அலைஹிஸ்ஸலாம், நீங்க இந்த கூட்டத்தை நினைச்சு வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா இந்த வரலாற்றினுடைய இந்த ஆயத்தை முடிக்கிறான். இந்த வரலாற்றின் மூலியமாக என்ன படிப்பினை தரக்கூடிய விடயங்களை கேட்டிருக்கிறோமோ அதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம்மில் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.